ஒன்றல்ல இரண்டல்ல.
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு மாங்காட்டுப்பட்டி தனசேகரன் அவரது ராமுகாலை. அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி ஸ்ரீ கரியாங்குடி காளியம்மன் துணையோடு எஸ் என் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாங்காட்டுப்பட்டி ராசையா துணையோடு மதுரை மாவட்டம் கே புது புதூர்
ஜலால் நினைவாக வாடிவாசல் புகழ் அருண் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாங்காட்டுப்பட்டி ராசையா துணையோடு மதுரை மாவட்டம் கே புதூர்
ஜலால் நினைவாக வாடிவாசல் புகழ் அருண் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல.
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம ஆக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயா தந்த வீரமா, வீரர்களின் வேட்டையா.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட
சத்தமில்ல ஆட்டம் வீரர் உறைந்து ஏங்கிவிடும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் போற்றோம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் வடமஞ்சு வீரட்டம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன்ன மண்ணக்குது.
புண்ணிய பூமியாம் இழந்த மங்கள மண்ணிலே காலையும் சிலுசிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
ஐந்தறிவுள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சி உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கல்லாம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாரும் ஜோரா சீட்டியர்கள் கைத்தட்டுங்க வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாங்காட்டுப்பட்டி ராசு ஐயா துணையோடு மதுரை மாவட்டம் கே புதூர் ஜலால் நினைவாக வாடிவாசல் புகழ் அருண் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் காளையா அண்ணே மாட்டோட்டுங்கண்ணே, சேஃப்டி இறங்கிருங்க.
அண்ணே
நடந்து முடிந்த சுற்றில்
காரி நிக்குதுப்பா, வெளியே நிக்குதுப்பா, அறிவிங்கப்பா.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ருக்மணி அம்மாள் துணையோடு.